வணக்கம் உறவுகளே. கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழி பேசுகின்ற தேவாங்கர் மக்களின் திருமணம் சார்ந்த ஒரு தகவல் மையத்துக்காக உலகம் முழுவதும் உள்ள தேவாங்கர் மக்களுடைய திருமண பதிவை செய்வதற்காகவும் உலகம் முழுவதும் உள்ள மக்களுடைய திருமண வரன்களை தேடுவதற்குண்டான ஒரு பாலமாக ஜெய் தேவாங்கர் மேட்ரிமோனி அமையும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஹம்பி ஹேமகூட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு ஹம்பி ஹேமகூட சம்புசைல பீடாதிபதி ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் மகா சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரம்மனுடைய அருளாசியோடு மற்றும் குல குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோடு ஜெய் தேவாங்கர் மேட்ரிமோனி என்ற யூடியூப் சேனல் துவக்கப்பட்டிருக்குது. இந்த சேனலில் முதல்ல வருவர்களுக்கு ஒரு 50 ஜாதகம் வரை ஒரு பதிவு இலவசமாக 6 மாதம் பதிவு இலவசமாக செய்யப்படுகிறது. நீங்கள் இந்த ஜெய் தேவாங்கர் மேட்ரிமோனிக்கு எப்படி பதிவு செய்வதற்குண்டான முறை என்ன அப்படிங்கிறப்போ நாம் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த சேனலில் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதில் கூகுள் ஃபார்ம்ங்கிற ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி ஒரு 2 நிமிடம் வீடியோ உங்களோட வரன் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பேசி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, வரன் எப்படி அமையணும், மணமகள் எப்படி கிடைக்கணும், மணமகன் எப்படி அமையணுங்கிற ஒரு விவரங்களை எல்லாம் நீங்களே அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பெண் வீட்டாருக்கோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாருக்கோ சொல்கிற மாதிரி நீங்களே ஒரு வீடியோ பதிவு 2 நிமிஷம் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஜாதகத்தினுடைய நகலை எடுத்து வச்சுக்கோங்க. புகைப்படம் ஒரு நகல் எடுத்துகிட்டு இந்த கூகுள் ஃபார்மில் நாங்கள் கேட்டுக்கிற விஷயங்களெல்லாம் அப்லோட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சப்மிட் பண்ணிட்டா அது எங்களுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நாம் வந்து ஜாதகத்தை வந்து நம்ம சேனலில் வெளியிடுவோம். இது வந்து உங்களோட அனுமதியோடு இந்த சேனல் பகிரப்படுதுன்னா இது ஒரு சில மட்டுமே எடுத்து ஜாதகங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் நம்ம இப்போ நெசவாளி சேனல் மூலமாக தேவாங்கர் முன்னேற்ற அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 2000 மக்களை ரெகுலராக கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனலுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம ஜெய் தேவாங்கர் மேட்ரிமோனி யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். இது உடனடியாக வந்து அனைத்து விதமான மக்களுக்கும் போய் சேரும். பதிவு செய்திருக்கிறவங்க செய்யாதவங்க எல்லாத்துக்குமே இந்த ஜாதகங்கள் சென்றடையும். அவங்க பார்த்துட்டு நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ளலாம். இது ஒரு ஒரு முயற்சியாக நாம் வந்து ஆரம்பிச்சுக்கிறோம். இதுக்கு நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி நீங்கள் நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஜெய் தேவாங்கர் மேட்ரிமோனியும் ஒரு அந்த நல்ல நிகழ்ச்சிக்கு ஒரு பாலமாக அமைட்டுன்ட்டு ஒரு திருமண தகவல் மையமாக மேட்ரிமோனி சேனல் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை வந்து நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் இந்த சேனலை பயன்படுத்தி திருமண வரன் அமையக்கு அன்னை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அருள் புரியட்டுன்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.